It's Alvarez Pargal, Daira, Tracy's Firstful, Eric Pearly, First Velberger, Vinci Parpo, Area, Eliz Frenecarara, Bavari Lane Lai, that's Verdun Intrula. நாம் உண்மையான ஸ்குவட் கேம் வைத்திருக்கிறோம். உங்களை வசதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நாம் தொடங்குகிறோம். சரி ட்ரேசி, முதலிலே யார் இருக்க போகிறார்கள்?
நீங்கள் தொடங்க வேண்டும்.
சரி, நான் தயாராக இருக்கிறேன். உண்மையில அவ்வளவாக இல்லை, ஆனால் போகலாம்.
நிறுத்து, நான் செய்யட்டுமா? என் காதலே.
அவருக்காக எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. வாங்க போய் குதிக்கலாம். ஐயோ, என்னை விட்டு விலகியிரு. ஹூம்.
மற்றொன்று, இது வேலை செய்தது.
வாங்கலாம், நாம்லாம் முடிக்கலாம். ஓ, நான் உங்களுக்கு பணம் கொடுத்தால் நீங்கள் முதலில் போவீர்களா?
அப்படியா? நிச்சயமாக நான் ஒப்புக்கொள்கிறேன்.
இல்லை, காத்திரு. இது என்ன? இல்லை, இது பெயிண்டா? அருவருப்பானது.
அதுதான், உன்னை பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சி. ஆம், போகலாம்.
அது என்ன? ஹூம், அது ஓ, அருவருப்பாக இருக்க போகிறது. அது என்ன?
நான் இப்போது முழுவதும் பச்சையாக இருக்கிறேன்.
அச்சச்சோ அச்சச்சோ, தயார்தானே? போங்க. ஒரு குதிப்பு. அது உண்மையில் வேலை செய்தது. ஹூம், என்ன நடக்கப் போகிறது எனக்கு தெரியும். கவனம்.
நான் வென்றேன். ஹூரே!
நான் ஒரு மேத.
தொடங்கு.
நான் விரைவாக செய்ய வேண்டும். இந்த சவாலை நான் அறிவேன். ஐயோ!
உண்மையில் எனக்கு ஒரு சிறந்த யோசனை உள்ளது.
என்ன? இல்லை, என் நகம். ஹோம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஒரு அழைப்பு விடுவோம். பட்லர், எனக்கு உதவி தேவை.
ஓ, நீ இங்கே இருக்கிறாய். போய் வா.
அச்சச்சோ.
ஓ இல்லை, மறைவில் இரு. ஆ, இங்கே யாரும் இல்லை. நான் தனியாக இருக்கிறேன்.
வணக்கம்.
சரி சரி.
அவள் போய்விட்டாள். எல்லாம் தயார்தானா? ஓ ஓ இல்லை, இது உடைந்து விட்டது போல தெரிகிறது.
ஆமாம், ஆனால் ஒரு யோசனை இருக்கிறது. ஹலோ, ஆம், நான் அதை பெற முடியும். அது செய்யப்படும். புரிந்தது, அதை செய்யலாம். முகவர்.
ஆக்கம் சமையல்காரர். ஆம், எனக்கு கிடைத்து விட்டது.
ஓ, நான் விரைவாக செல்ல வேண்டும்.
ஆமாம், நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன் நண்பா. அது சரி. ஓ ஆம், என் குக்கி, நீ இங்கேதான்.
சரியாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே.
ட்ரேசி பாரு.
ஓ, பரவாயில்லை, நான் என் இருக்கைக்கு திரும்புகிறேன்.
நான் சவாலை களைந்து விட்டேன்.
முடிவுகளை காட்டுங்கள். நீங்கள் முதலாவதாக இருக்கிறீர்கள்.
எல்லாம் தயார், பாருங்கள்.
ஓப்ஸ். ஓ, நீங்கள் தோல்வியடைந்தீர்கள், தோல்வியடைந்தீர்கள், தோல்வியடைந்தீர்கள்.
ஓ இல்லை, நான் ஏன் குடை தேவை? ஓ புரிந்தது, அது அருவருப்பானது, ஆனால் குடைக்காக நன்றி. ஏம், இது உங்களுக்கு.
ஆம், நீங்கள் வென்றுவிட்டீர்கள். எங்களுக்கு ஒரு புதிய சவால் உள்ளது. இதோ நாம் செல்கிறோம்.
வாங்க. நாம் வெற்றியாளர்களா? நாங்கள் இழுக்கிறோம். இப்போது நாம் இழக்க முடியாது. எனக்கு என் கைபேசி வேண்டும்.
Hello doctor. ஓ, உங்களை பிடிச்சேன். உங்களுக்கு சக்தி தேவை, அதுதான் அவருக்கு தேவை.
ஓ, என்ன நடக்கிறது? இப்போது நான் மிகவும் வலிமையானவனாக உணர்கிறேன்.
என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். ஹே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
ஓ, நான் உன்னை பிடித்தேன் என் நண்பா. இழுக்கலாம்.
ஓ இல்ல, எனக்கு ஊசிகள் வேண்டாம். நான் வெல்ல விரும்புகிறேன். ஓ, இது மிகவும் கடினம். இன்னொரு தொலைபேசி அழைப்பு.
ஏன் நீ எங்கே இருக்கிறாய்?
நான் இங்கே இருக்கிறேன். சரி, சில மாற்றங்கள் உள்ளன. இழுக்கலாம்.
ஓ, இது மிகவும் கடினமாக இருக்கிறது. நான் விழுந்து கொண்டிருக்கிறேன். காத்திரு, என்ன நடக்கிறது? இது கண்டிப்பாக டைரா அல்ல.
சரி, அங்கே உங்கள் கவனத்தை செலுத்துங்கள்.
அம்மா, நான் என் லிப்ஸ்டிக் போட மறந்துட்டேன். அதுதான். எல்லாம் சரியா? ஓ, அது வேலை செய்தது. தொடர்வோம்.
இல்லை, நிறுத்து. எனக்கு இன்னொரு யோசனை வந்துள்ளது. ஏய், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். ஓ, இது மிகவும் இனிமையாக இருக்கிறது. வாருங்கள், இதை செய்யலாம்.
நீங்கள் வெற்றியாளர்.
ஆம், அருமை. நான் வென்று விட்டேன்.
நீங்க தோல்வியாளர். தோல்வியாளர்.
நான் தோற்றுவிட்டேன். நியாயம் இல்லை.
இந்த வீடியோவை விரும்பியிருங்கள், கீழே கருத்திடுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராக மறக்காதீர்கள். பிறகு சந்திப்போம். பை.